இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். நேற்றுக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன்னா அதில் கமெண்ட் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, விலைப்பட்டியல் சொல்லுங்கள், ஒவ்வொன்றுத்துக்கும் விலை போடுங்க, விலையை பார்த்தா தானே வாங்க முடியும், விலை என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, நம்ம தான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா அதுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் வந்துடும். நீங்கள் ரேட் பார்த்துக்கலாம். ரேட்டே பார்க்காம எப்படி வாங்குறது அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் ரேட்டை பார்த்துட்டு தேவைப்பட்டதுன்னா வாங்கிக்கலாம். யாரும் கம்பல்லாம் பண்ண மாட்டோம், நாங்கன்னு இல்லை, யாருமே கம்பல் பண்ண மாட்டாங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் தான், லிஸ்ட்டு வாங்கிக்கோங்க. பிடிச்சிருந்தா வாங்கலாம், பிடிச்சிருந்தா நீங்கள் ஆர்டர் போடலாம், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிடலாம், அவ்வளோதான். யாரும் நீங்கள் இது யாருமே நீங்கள் லிஸ்ட்டு வாங்கினீங்க ஏன் வாங்கலை அப்படின்னு கேட்க போகிறதே கிடையாது. ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம கமெண்டில் போய் இந்த இது வந்து இவ்வளோ விலை அப்படின்னு சொல்லி அவ்வளோ டைப் பண்ண முடியாது இல்லையா? ப்ராடக்ட் நிறையா இருக்குது, நம்ம எந்த ப்ராடக்ட்டுக்கு ரேட் போட முடியும் கமெண்டில் சொல்லுங்கள். அதை புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் இதே மாதிரி கேட்டுகிட்டே இருக்கீங்க, கமெண்டில் ரேட் போடுங்க ரேட் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒன்று ஒன்றுத்துக்கும் கமெண்டில் ரேட் போட முடியாத காரணத்தினால தான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வாங்கலாம், பிடிக்கலைன்னா யாருமே ஏன் வாங்கலைன்னு கேட்க மாட்டோம், அவ்வளோதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம், அப்போ எல்லாம் அப்படி தான் வைப்பாங்க.
துவரம் பருப்பெல்லாம் அதில் தான் வேக போடுறது.
ஆமாம்,
சி பயங்கர சூடாக இருக்கு.
அருமையான கூட்டாக இருக்க போகுது இன்னைக்கு. ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக இருக்குது. இந்த கத்திரிக்காய் வந்து அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம வத்தலுக்காக வாங்கினோம், அதில் நல்லா பிஞ்சாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அள்ளி வச்சுக்கிட்டேன். இது குழம்புக்கு வத்தலுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வரி கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காயை வச்சு ஒரு செமி கிரேவி செய்யலாம். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மட்டன் கிரேவியை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் கத்திரிக்காய். அதனால தான் சொல்கிறேன், உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த கத்திரிக்காய் கிரேவி எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். வெங்காயத்தை ஃபஸ்ட்டு வெட்டி எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காயில் வறுவல் செய்கிறது, அப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சட்னி கூட ஒரு தடவை நான் வச்சு காமிச்சேன். இந்த கத்திரிக்காயை வச்சு இட்லிக்கு வந்து சட்னி வச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். வதக்கி விட்டு அரைச்சி வச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்புறம் என்ன, கத்திரிக்காய் பஜ்ஜி போடலாம், அதுவுமே வீடியோ போட்டிருக்கேன் ஏற்கனவே. இது மாதிரி நிறைய ஐட்டங்கள் கத்திரிக்காய் வச்சே செய்யலாம். அதை அப்படியே அள்ளி எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இவ்வளவு போட்டுக்கிட்டால் போதும். சின்ன ஸ்பூன் தான் அது, நான் கொஞ்சோண்டு போட்டுப்போம், போதும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கொட்டிக்கலாம்.
இப்போ அந்த கத்திரிக்காயை காம்பு அரிஞ்சிட்டு கொஞ்சோண்டு கூட வச்சுருக்கேன். இது மாதிரி நாலாக கட் பண்ணிக்கிட்டேன், அடி வரைக்கும் முழுசு முழுசாகவே. அதை எடுத்து போட்டுக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கின பிறகு இதை எடுத்து போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம். அருமையான கூட்டாக இருக்க போகுது இன்றைக்கி. அம்மா வந்து ஒரு சின்ன புடலங்காய் பிஞ்சு ஒன்று இருந்தது, அதையும் இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த கத்திரிக்காயோட இதையும் போடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரிஞ்சு கொடுத்தாங்க. சரி, அதையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு ஒன்றா சமைக்கலாம். இது புடலங்காய் வந்து ஆப்ஷன் தான், என்கிட்ட இருந்துச்சு. சரி, அது வேஸ்ட்டாக ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதோட சேர்த்து போட்டு கூட்டு வச்சுட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் போட்டுக்கிட்டேன். நீங்கள் கத்திரிக்காய் மட்டுமே போட்டு கூட்டு வைக்கலாம். உப்பு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் கத்திரிக்காய் புடலங்காய் கூட்டு. 2 நிமிஷம் நல்லா கத்திரிக்காய் புடலங்காய் போட்டு வதக்கி விட்டுட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி கத்திரிக்காய் வேகிறதுக்காக. நம்ம கிரேவியாக தானே செய்ய போகிறோம், அதனால் தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டோம்னா கத்திரிக்காயும் நல்லா வெந்துடும். நல்ல கிரேவியாகவும் கிடைக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், சைடிஷாகவும் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். வேகட்டும், அப்படியே மூடி வச்சிடலாம். நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா கத்திரிக்காய் சீக்கிரமாக வெந்துடும். மூடி வச்சுருவோம். அப்படியே இங்கே கொல்லை பக்கம் என்ன வேலை நடக்குது பாருங்கள். அதிரசம் தான் தட்டி போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். பார்க்க எவ்வளோ கோல்டன் ப்ரௌன் கலராக இருக்குன்னு. அப்படியே சுட சுட சாப்பிட சூப்பராக இருக்கும் அதிரசம். மேலே முருவலாகவும் நல்லா உள்ளார நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கூடு கூட இருக்கா. சுட சுட எடுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு. வாங்க, சூடாக இருக்குல்ல,
அருமையாக இருக்கும் அதிரசம்.
எல்லாரும் வாங்க, அதிரசம் சாப்பிடுவோம்.
அதிரசம் முறுக்கு, சீப்பு முறுக்கு, கெட்டி உருண்டை தீபாவளிக்கு போட ஆரம்பித்தோம். அது ரெகுலராக போயிட்டே இருக்கு. ஆமாம்,
எப்பொழுதும் தீபாவளி நம்ம வீட்டில், எப்பொழுதும் தீபாவளி.
எப்போதும் தீபாவளி தான் நம்ம வீட்டில்.
எல்லாரும் வாங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாரும் கேட்குறாங்க. தீபாவளி பலகாரம் எப்பொழுதும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
நாங்களும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
அப்படி இருக்கு அதிரசம், சூப்பராக இருக்குல்ல. பக்கம் கொல்லை பக்கம் அடுப்பில் வந்து பயிர் தான் வறுத்துக்கிட்டு இருக்காங்க. பயிர் வறுத்த பயிர் உடச்சி கொடுக்குறோம்ல கஞ்சி பாயசம் வைக்கிறதுக்கு, அதுக்கு தான் பயிர் வறுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா 10 நிமிஷம் பெரட்டி பெரட்டி விட்டு கத்திரிக்காய் பாருங்கள் நல்லாவே வெந்துருச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு கத்திரிக்காய் வெந்திருக்கிறது. இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். இது வந்து நம்ம கறி மசாலா தூள் கொடுக்குறோம் இல்லையா, அதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். நீங்கள் கறி மசாலா தூள் இல்லைன்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுக்கணும். நான் அந்த கறி மசாலா போடுறதுனால வேறு எதுவுமே சேர்க்கலை, அது மட்டுமே போட்டுக்கிட்டேன். நல்லா ஒரு நிமிஷம் பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணியெல்லாம் எல்லாத்தையும் குடிச்சிருச்சு கத்திரிக்காயே. நமக்கு கிரேவியாக வேணும், அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
மசாலாலாம் போட்டு தண்ணி ஊற்றிருக்கோமா, நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். அது கத்திரிக்காய்க்கும் கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சிக்கலாம். நான் வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைச்சிக்கிறேன், கறி மசாலா தூள் போட்டதுனால. நீங்கள் வந்து தேங்காய் கூட கொஞ்சோண்டு ஜீரகம், மிளகு, பெருஞ்சீரகம் இந்த தேங்காயோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்ச தேங்காயை அதில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. தேங்காய் சேர்த்து அப்படியே ஒரு கொதி, லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். எப்படி இருக்குது கத்திரிக்காய் கிரேவி? சூப்பராக இருக்கா? சுட சுட சாதத்தில் இப்படியே கத்திரிக்காய் எடுத்து போட்டு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி முழுசு முழுசாக கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிற மாதிரி இது மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை. இது மாதிரி ஆவி பறக்க சாதத்தை போட்டு கத்திரிக்காயும் புடலங்காயையும் அப்படியே சேர்த்து எடுத்து போட்டு இந்த கிரேவியை அப்படியே சுட சுட ஒரு கீத்து கத்திரிக்காயும் அப்படியே எடுத்து வச்சு பயங்கர சூடாக இருக்குது. இது சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சிக்கன் மட்டன்லாம் தோற்று போயிடுங்க இந்த கத்திரிக்காய் கிரேவிக்கு முன்னாடி. அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய் கிடைக்கும் போது ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வாங்க தாத்தா பாட்டிக்கும் கொண்டு கொடுத்து அவங்க எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்துடலாம். வாங்க பார்க்கலாம்.
வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம். இன்னைக்கு என்ன எங்கள் வீட்டில் என்ன குழம்பு?
இந்தாங்கப்பா சாப்பிடுங்க.
என்ன கத்திரிக்காயும் பொடலங்காயும் போட்டு கிரேவி செஞ்சியாம்மா?
ஆமாம்மா.
பொடலங்காயும் பிஞ்சு, கத்திரிக்காயும் பிஞ்சு.
ஆமாம், அதனால் கிரேவியாக வச்சாச்சு. இது வந்து பாருங்கள், இது அவத்திக்கீரை ரசம். ரசத்தை ஊற்றிக்கிட்டு அந்த கிரேவியை தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம், இல்லை கிரேவியை போட்டும் சாப்பிட்லாம். ஹெல்த்தியான சாப்பாடு.
இந்த வெயிலுக்கு அதான் தேவையில்லை.
ஆமாம், வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும்.
குளிர்ச்சியான வேலை, வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும், தேவையில்லை. சூப்பராக இருக்குமே. கத்திரிக்காயும் பொடலங்காயும் போட்டு கிரேவி செஞ்சு கறி மாதிரி இருக்குமா?
ம்.
கறி கிரேவி மாதிரி இருக்கு.
ஆமாம், நம்மளுக்கு கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும். அது வெண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி வெண்ணெய் மாதிரி கரையும்.
நல்லா இருக்கு பிஞ்சுக்காய்.
இந்த ரசம் இன்னும் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கல.
இந்த சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்தது அவத்துக்கு ரசம் வச்சு சாப்பிட போகிறேன்.
ஆமாம், அது சைடிஷாக தான் செஞ்சோம். ஆனால் அது போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்னு அதே போட்டு சாப்பிட்றோம்.
அவத்திக்கீரை ரசம் வந்து நம்ம அரிசி சாதம் வடிக்கிறோம் இல்லையா, அந்த கைனி தண்ணியில் எடுத்து அவத்திக்கீரை ரசம் வச்சுருக்கேன். எதுக்கு கழனி தண்ணியில் வைக்கணும் அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. அது வயிற்று புண்ணு ஆற்றும் அந்த கழனி தண்ணியில் குழம்பு ரசம் அதெல்லாம் வைக்கிறது. அப்போல்லாம் அப்படி தான் வைப்பாங்க.
துவரம் பருப்பெல்லாம் அதில் தான் வேக போடுறது.
ஆமாம், சாம்பாருக்கு துவரம் பருப்பே அந்த கழனி தண்ணியில் தான் அம்மா வேக போடுவாங்க.
ஆமாம், முதல் தண்ணியை களைஞ்சிட்டு ரெண்டாவது தண்ணியை வச்சுக்கிறது.
ம்.
குழம்பு ரசமும் சூப்பராக இருக்குது, கத்திரிக்காய் கிரேவியும் சூப்பராக இருக்குது. எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம். இப்போ நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் நல்லா. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய் சொல்லிடுங்கப்பா.
அவத்திக்கீரை ரசமும் அருமையாக இருக்குது. சாப்பாடு இன்றைக்கி சூப்பராக நல்லா நிம்மதியாக சாப்பிடுவோம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். பாய்.